வணக்கம். நெருப்பு தமிழன். சிங்கப்பூரில் ஒரே ஒரு வேலை வாய்ப்பு, ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வேலை வாய்ப்பு. பிரபல ஒரு நிறுவனம், நன்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இதில் அதாவது ஒரு முதலாளி அவர்களுடனான ஒரு நேரலை, அதாவது முதலாளி அவர்களுடைய ஒரு மகனுடனான ஒரு நேரலை ஒரு நேரலை விவாதம் என்று கூறலாம், இல்லை என்றால் ஒரு கலந்தாய்வு என்று கூறலாம். இதன் மூலமாக நேரலை மூலமாக ஒரு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. அதாவது நன்கு அனுபவம் உள்ள இளைஞர்கள் மட்டும் தயவு செய்து இதை வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது சிங்கப்பூர்ல எஸ்பாஸ் என்கின்ற என்கின்ற ஒரே ஒரு எஸ்பாஸ் எஸ்பாஸ்க்கு அதாவது AIR CONDITIONING AND REFRIGERATION நம்ம வந்து நேற்றே நம்ம பல்வேறு காணொலிகள் பதிவு பண்ணியிருக்கிறோம் இதை பற்றிய விளக்கங்கள்ல. இன்று அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி அவர்களுடனான ஒரு நேரலை, இந்த நேரலை மூலமாக நேரலை மூலமாக ஒரு நேரடி வாய்ப்பு. இந்த வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் வந்து கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கும் அந்த நிறுவனத்திற்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் மட்டுமே. நான் என்பவன் எனது அதாவது இந்த நிறுவனத்தின் இந்த நிறுவனத்தின் இந்த நிறுவனத்தினுடைய இவருடைய தந்தை பல்வேறு ஆண்டுகளாக எனக்கு நெருங்கிய நண்பர் என்கின்ற ஒரு அடிப்படையில் மட்டுமே இதில் எந்த விதமான அதாவது மற்ற இளைஞர்கள் நினைப்பது போல இதில் எந்த விதமான இடைத்தரகர்கள் கிடையாது. நேரடியாக நீங்கள் இந்த நிறுவனங்களில் நீங்கள் உங்களினுடைய அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய அதாவது உங்களுடைய மின்னஞ்சல் மற்றும் உங்களுடைய உங்களினுடைய தொலைபேசி எண்களை நீங்கள் பகிரலாம். அதாவது இதில் வந்து முதன் முதலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நன்கு அனுபவங்கள் உடைய அதிக நன்கு அதிகமான வேலைகள் தெரிந்த நபர்கள் மட்டும்தான் இந்த ஒரு இந்த ஒரே ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். இப்போ தற்போது அந்த அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அவரினுடைய ம அவருடைய ம மகன் அவர்களுக்கு நான் வந்து இப்போ நேரடியாக இங்கிருந்து நம்ம கனடாவில இருந்து இப்ப சிங்கப்பூருக்கு நம்ம பகிரி மூலமாக அழைக்கின்றோம். இப்போ பொதுவாக இந்த வேலை வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உம்
ஆ சொல்லுங்க சார்.
அன்பு சகோதரர் அவர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நேரலை போயிட்டு இருக்கு.
வணக்கம் சகோ.
ஆஹ் சகோ வணக்கம். சிங்கப்பூரினுடைய நேரம் இரவா?
ஆமாம் சகோ, இப்போ மணி ஒம்பது மணி ஆகுது சகோ, ஒம்பது மணி.
ஓ, ஒன்பது மணி. ஆஹ் மகிழ்ச்சி. அதாவது நம்ம நம்மளை போன்ற ஒரு தமிழர்கள் சிங்கப்பூரிலும் வந்து கொடி கட்டி பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் உங்களுடைய நிறுவனம் ஆஹ் உங்களுடைய நிறுவனம் சகோ உங்களுடைய பெயரை மட்டும் நீங்க கொஞ்சம் பதிவு.
மோஸ்கோ டைம் கண்ட்ரோல் சகோ.
இல்ல, உங்க நான் கேட்டது உங்களுடைய பெயர்.
மோஸ்கோ டைம் கண்ட்ரோல்ஸ் சொல்லிட்டு.
அதாவது உங்களுடைய தந்தை, அது என்னுடைய நெருங்கிய நண்பர், நீங்களும் இன்றைக்கு என்னுடைய நண்பராக இருக்கிறீங்க. இதுதான் ஒரு மனிதனுடைய நல்ல ஒழுக்கத்தின் நல்ல பழக்க வழக்கங்களுக்கு ஒரு அற்புதம் அற்புதமானது என்கின்ற ஒரு கருத்தை நான் இந்த சமூக வலைதளம் மூலமாக நான் பதிவிடுகின்றேன். ஆஹ் கூறுங்கள் சகோ, உங்களுடைய பெயர் என்ன?
அரவிந்த்.
அரவிந்த். அதுக்கப்புறம் இப்போ நம்மளினுடைய இந்த நிறுவனம் எங்க இருக்கு? சிங்கப்பூர்ல எந்த இடத்துல இருக்கு?
சிங்கப்பூர்ல block twenty two Woodlands Link அங்கே இருக்கு சார். அங்கே தான் ஒர்க் ஷாப் ஆஃபீஸ்.
ஓ, அதாவது உட்லேண்ட்ஸ்ல இருக்கு. பிளாக் டுவெண்ட்டி டூ உட்லேண்ட்ஸ்ல இருக்கு.
ம் ஆமாம், உட்லேண்ட்ஸ் லிங்க்.
இப்ப நம்ம நிறுவனம் எத்தனை ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனம்?
இப்போ மூணு வருஷமா இருக்கு சார். மூணு வருஷமா.
ஓ, மூணு மூன்று வருஷமாக. மகிழ்ச்சி.
ம்
இப்ப அதுக்கப்புறம் இப்போ நம்மளுடைய நிறுவனங்கள்ல இப்ப யாரு, அதாவது எஸ்பாஸ் என்பது வந்து எத்தனை நபரை எடுக்க எடுக்கலாம்?
இப்போதைக்கு ஒரு எஸ்பாஸ் தான் கோட்டா இருக்கு. ஒரு எஸ்பாஸ் பர்மிட் கோட்டா இருக்கு நிறையா
சரி. ம்,
இப்போதைக்கு. ஸோ நமக்கு எஸ்பாஸ் இருந்தால் பரவாயில்ல, கோ பர்மிட் இருந்தால் பரவாயில்ல. நமக்கு தேவை ஸ்கில்டான ஸ்டாஃப் தான் தேவை. ஸோ அந்த ரெஃப்ரிஜரேஷன் பற்றி தெரிஞ்சவங்க, சில்லர், ஃப்ரீசர், இந்த கோல்ட் ரூம் மெயின்டெனன்ஸ் சம்மந்தமாக.
சரி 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 சரி. இப்போ இப்போ இப்ப எடுக்கக்கூடிய நபரை வந்து இப்ப ஒரு எஸ்பாஸ் அப்படின்னா நீங்க டிப்ளமோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு குவாலிஃபைட் ஆகுமா?
ஆ diploma qualified sir. Diploma plus experience இருந்துச்சுன்னா குவாலிஃபைட் தான் அது.
ம் ம் சரி, மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இப்ப அந்த துறையில வரக்கூடியவர்களுக்கு வந்து என்ன வேலைகள் தெரிந்திருக்க வேண்டும், அதை மட்டும் நீங்க கொஞ்சம் விளக்கமாக கூறுமாறு வேண்டுகின்றேன்.
ஆ ஸோ ரெஃப்ரிஜரேஷன் சம்மந்தமாக எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெஃப்ரிஜரேஷன் சம்மந்தமாக சில்லர், ஃப்ரீசரு, இதில் வந்து பெரிய பெரிய சில்லர் ஃப்ரீசராக இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே இந்த இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி தான், ப்ரொடக்ஷன், ஃபுட் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி.
ம்
ஸோ அவங்க சில்லர் ஃப்ரீசர்லாம் வந்துட்டு இது பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த கோல்ட் ரூம் சொல்லுவாங்க, கோல்ட் ரூம் சொல்லிட்டு.
ம்
அப்புறம் வந்து எல்லாமே பெரிய பெரிய சிஸ்டமாக இருக்கும். கம்ப்ரஸரும் பெரிய பெரிய கம்ப்ரஸராக இருக்கும்.
ம் ம்
ஸோ அவங்க இதில் இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் மெயினாக. அப்புறம் மற்றபடி பேசிக்காக எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் பற்றி சும்மா பேசிக் தெரிஞ்சிருந்தா ஓகே.
ம் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். ஓ, பேசிக் இருந்தா கூட போதும்.
பேசிக்காக தெரிஞ்சிருந்தா ஓகே. ரொம்ப அந்த ரெஃப்ரிஜரேஷன் தான், சில்லர் ஃப்ரீசர் இதை பற்றி தான் ரொம்ப அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ஓ, அதாவது ஆமா, சில்லர், ஃப்ரீசர், கூலர், இதுதான் உங்களுடைய அவருடைய முழுமையான பணி.
அதுதான் ரொம்ப முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். ம் கூலர். ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இப்ப நம்ம நிறுவனங்கள்ல இப்ப இது வரைக்கும் எத்தனை பேர் பயணித்து, அதாவது எத்தனை பேர் வந்து வேலை செய்கின்றார்கள் ஊழியர்களாக?
ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க.
பதினெட்டு பேர். இப்போ அதிகபட்சமா ஒரு நன்கு வேலைகள்லாம் எனக்கு எல்லா வேலையுமே தெரியும் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவு சம்பளங்கள் வந்து இப்ப கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது நம்மளுடைய ஊழியர்களுக்கு?
ஓகே, இப்போனா ரெண்டாயிரத்தி எட்நூறு வெள்ளி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க எல்லாரையும் தெரியும். ரொம்ப ஸ்கில்டு டெக்னீஷியன்.
ஆஹ் ஓ, ஸ்கில்டு டெக்னீஷியன். இப்ப ரெண்டாயிரத்தி எண்ணூறு டாலர் அப்படின்னா வெள்ளி அப்படின்னா இப்ப ஊரினுடைய மதிப்புகள் ஒரு தோராயமாக எவ்வளவு வரும்?
கிட்டத்தட்ட ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட்
ஓ, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட.
ரஃப்லி. ஆமாம். ம் ஆமாம்.
ஆஹ் வேறு அதாவது வேறு விதமான ஓவர் டைம் இதெல்லாம் வந்து ஏதாவது இருக்கா?
ஸோ மேக்ஸிமம் இந்த அளவுக்கு வந்துடும். ஓவர் டைம் இன்க்ளூடிங் இந்த வந்துடும்.
எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
மேக்ஸிமம் ஓவர் டைம் இருக்காது, எப்பொழுதுமே முடிஞ்சிடும்.
ம்
அப்படி இதுக்குள்ளே தான் வரும்.
சரி, இப்போ அதாவது இப்போ எஸ்பாஸ் இல்லாம இப்போ வேற ஒர்க் பர்மிட்ல உங்களுக்கு ஆள் வேணும் அப்படின்னா அதை நீங்க எப்படி எந்த அடிப்படையில நீங்க எடுக்கிறீங்க?
ம் ம் ஓகே, ஒர்க் பர்மிட்ல எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஸ்கில் இருக்கணும் அவங்க கிட்ட.
ம்
ஏதாச்சும் மேபி சென்னையில் போயிட்டு அந்த டெஸ்டிங் இன்ஸ்டியூட்ல போயிட்டு ஏதாச்சும் ஏதாவது ஒரு சூஸ் பண்ணி எலக்ட்ரிக்கலோ இல்லை ஏர்கானு இல்லை நிறையா இந்த மாதிரி இருக்குது, பெயிண்டிங்கு இந்த மாதிரி வெல்டிங் இந்த மாதிரி நிறையா துறை இருக்குது.
ம்
ஏதாவது ஒரு துறையில வந்து அவங்க ஸ்கில்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து ஒர்க் பர்மிட் எடுக்க முடியும். ஒர்க் பர்மிட்ல அது இல்லாமல் ஒர்க் பர்மிட் எடுக்க முடியாது நம்ம.
ம் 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 ஓ சரி சரி.
ஸோ அது ஒரு one lakh one lakh fifty thousand அந்த மாதிரி வரும், ஒன்றரை லட்சம் மாதிரி வரும். அதில் போயிட்டு அவங்க கட்டி அந்த டெஸ்ட் அந்த ஸ்கில்டு முடிச்சிருந்தா தான் நம்ம ஒர்க் பர்மிட் எடுக்க முடியும் அவங்கள.
ஓ சரி, இப்ப அந்த ஒர்க் பர்மிட்ல வர்றவங்களுக்கு என்ன சம்பளம் நம்ம கொடுக்க முடியும்?
அவங்களுக்கு டிபெண்ட்ஸ் அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை தெரியுது, எந்த அளவுக்கு அவங்க ஸ்கில் பொறுத்து இருக்கும். முடிவு பண்ண முடியாது வந்துட்டு.
ம் இல்ல, இப்ப பொதுவாக நிறுவனங்கள்ல இருபது வெள்ளி சம்பளம் கொடுக்கப்படுது சிங்கப்பூர்ல.
ம் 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 இருபது ஆமாம், இப்போ இருபது வெள்ளி போகுது அப்படின்னா அவங்க வந்து ஜென்ரல் ஒர்க்கர் அந்த மாதிரி.
அப்ப இருபது வெள்ளி சம்பளம் கொடுக்கப்படுது.
ஸோ எந்த ஒரு இதுலேயும் வந்து அவங்க ஸ்கில்டாக இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக அவங்க வந்து வேலை தெரியாமல் சும்மா ஜென்ரல் ஒர்க்கராக இருப்பாங்க.
ம்
எல்லா எந்த வேலை இருந்தாலும் அந்த மாதிரி ஜஸ்ட் ஹெல்ப்பர் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க.
ம்
அது அப்படி அவங்க ஒரு இதில் ஸ்கில்டு, அவங்க வந்து டெக்னிக்கல் பர்சன், அவங்களுக்கு வந்து எல்லாம் தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து twenty five twenty six twenty eight thirty கூட கொடுக்குறாங்க.
தேர்ட்டி எயிட் தேர்ட்டி டாலர்ஸ் கூட கொடுக்குறாங்க. ம் இல்ல, இப்ப பொதுவா எங்களுக்கு வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, இப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் செல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து இப்ப ஏஜென்ட் அவர்களிடம் வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகைகள் உட்பட சேர்த்து நான்கு லட்சம் ஐந்து லட்சம் வரைக்கும் செலவு பண்றாங்க.
ம் ஆமாம். ம்
இருபது டாலர் கொடுக்கப்படுது, இருபது வெள்ளி.
ம் ம் ம்
அப்போ ஒரு மாதத்திற்கு ஒரு அறுநூறு வெள்ளி சம்பளம் வாங்குகின்றார்கள். அதாவது ஒரு பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும்.
இது வந்து இல்லை இல்லை இந்த இருபது வெள்ளிங்கிறது வந்துட்டு பேசிக் மட்டும் தான். இந்த எயிட் டு ஃபைவ் அஞ்சு மணி எயிட் டு ஃபைவ் தான் வந்து இந்த.
சரி.
அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே போகிறோம்னா ஓவர் டைம். ஸோ ஓவர் டைம் பார்த்தா அது ஒரு த்ரீ ஃபோர் ஹண்ட்ரட் வந்துடும் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா.
ம்
ஏன்னா எப்படி சில கம்பெனிஸ்லாம் வந்து டெய்லி பத்து மணி ஏழு அந்த மாதிரி ஓடும்.
சரி. ஓ சரி சரி.
ஸோ டெய்லி அஞ்சு ஹவர் ஓவர் டைம் வந்துடும். ஓவர் டைம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர் பேசிஸில் பே பண்ணுவாங்க.
ம் ம் சரி சரி சரி. இல்ல, இப்ப பொதுவா பார்க்கின்ற பொழுது இந்த இருக்கக்கூடிய சூழல்ல ஐந்து லட்சம் ரூபாய் கட்டி ஒரு நாளைக்கு வந்து இருபது வெள்ளி சம்பளத்தை எடுத்து அதை அதை வந்து நம்ம வந்து அதை நம்ம செலவு செய்யக்கூடிய தொகைகளை வந்து சரி கட்ட முடியுமா? அந்த வட்டியாவது கட்டுவது கட்டக்கூடிய அளவிற்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அதிகமான இலை
இருக்கு சுகோ, அதான் அதான் சுகோ அதான் சுகோ இருக்கு இருக்கு. அதாவது அந்த இருபது வெள்ளி மட்டும்தான் ரொம்ப சிரமம். ஆனால் அது இல்லாமல் அவங்களுக்கு ஓவர் டைம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது சமாளிக்க முடியாது, கட்டி வந்து சமாளிக்க முடியாது. இப்போ எவ்வளோ பேர் வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகலாம் அவங்க வந்து. அதாவது நல்லா போச்சுன்னா ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க வந்து கூட நடச்சிடலாம்.
இல்ல, இப்ப சில நிறுவனங்கள்ல ஓவர் டைம் என்பது கொடுக்கப்படுவதில்லை. அந்த நேரங்கள்ல அவர்கள் வந்து மிகப்பெரிய
ஆமா ஆமா ஆமா, அது நிறுவன நிறுவனத்தை பொறுத்து இருக்கு. நம்ம வரும்போது நல்ல நிறுவனமா பார்த்து வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ம்
அது ஒரு ஒரு நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம் ம் சரி சரி. இப்போ
சில நிறுவனம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஓவர் டைம் இருக்காது, எப்பொழுதுமே அவங்களுக்கு வந்து எயிட் டு ஃபைவ் தான் அந்த மாதிரி இருக்கும்.
சரி சரி சரி. ம் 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 ஆஹ் இப்ப நீங்க வந்து இப்ப சிங்கப்பூரியனா இருக்கீங்க. அதாவது தந்தையினுடைய, அதாவது உங்களுடைய தந்தை எனது நெருங்கிய நண்பர் ஐயா அண்ணன் அவர்கள்.
ம் ம் ம்
இப்ப நீங்க சிங்கப்பூரியனா பிறந்து வளர்ந்து இந்த நிறுவனத்தை வந்து நீங்க அடுத்த, அதாவது அடுத்த தலைமுறைகளுக்காக உங்களுடைய நீங்க தான் இப்ப வந்து முழுமையாக இந்த நிறுவனத்தை வந்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இதுல பார்க்கின்ற பொழுது இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிடம் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
ம் ம்
இப்ப சிங்கப்பூர்ல நாங்க எங்க அப்பாவினுடைய தொழிலை நாங்க எடுக்க மாட்டோம். எங்க அப்பா ஒரு ஹோட்டல் வச்சிருந்தா நாங்க வேலை செய்ய மாட்டோம்.
ம்
எங்க அப்பா ஒரு டீ கடை வச்சிருந்தா நாங்க வேலை செய்ய மாட்டோம்.
ம்
எங்க அப்பா வந்து ஒரு ஒரு ஆசாரியா இருந்தா அவருக்கு நாங்க உதவி செய்ய மாட்டோம்.
ம்
எங்க அப்பா வந்து ஒரு கொத்தனாரா இருந்தா நாங்க அந்த வேலையை செய்ய மாட்டோம்.
ம்
பொதுவா நாங்க வந்து இப்படி எல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்க ஏதோ ஒரு பெருமைக்கு எருமை மேய்க்கின்ற கதையாக ஏதோ ஒரு ஒரு டிகிரியை இல்லைன்னா ஒரு இன்ஜினியரிங்கை படிச்சு முடிச்சுட்டு நாங்க வந்து ஊர்ல குடிச்சுக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு சூழலா தான் இருக்கு.
ம் ம்
இப்ப சிங்கப்பூர்ல பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு வந்து ஒரு தகப்பன் என்ன செஞ்சாரு, அதுக்கப்புறம் அதனுடைய பிள்ளைகளினுடைய அவர்களினுடைய எதிர்காலம் இல்ல அவர்கள் அவர்களினுடைய பண்பும் பழக்க வழக்கங்களும் அந்த வேலை வாய்ப்புகள் பற்றிய சிந்தனைகள் எவ்வாறு உள்ளது?
ம் ம் அதான் எப்படி இருந்தாலும் நம்ம படிச்சுட்டு எப்படியும் யாரோ ஒருத்தவங்களே வேலை பார்க்க போறோம்.
ம்
அந்த யாரோ ஒருத்தர் வேலை பார்க்கறது ஏன் நம்ம கையிலேயே நமக்கு வேலை பார்க்க கூடாது?
ம்
நம்மளே நம்ம வேலை பார்த்தா அதை விட அது வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். ஒருத்தங்க இன்னொருத்தங்கள்ட்ட வேலை பார்க்கறதுக்கும் நம்ம நமக்கு வேலை பார்த்து நம்ம இது பண்றதுக்கும்.
ம் ம்
எப்படி நம்ம வேலை பார்த்து தான் பார்த்து பார்க்க தான் போறோம், பார்த்து தான் ஆகணும்.
ம்
அது யாரோ ஒருத்தர் பார்க்கறது நம்மளே நமக்கு பார்க்கலாமே, நமக்கு பார்க்கறது பார்த்தா நம்ம இன்னும் அதிகமா ஏர்ன் பண்ணலாமே.
ம் ம் ம். ஆஹ் இப்போ வந்து சகோ, இப்போ நீங்க வந்து இப்ப நம்ம நிறுவனத்திற்கு அதாவது தேவையான முழுமையான நன்கு அனுபவம் படைத்த நன்கு வந்து வேலை தெரிந்த நபர்கள் மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. இப்போ ஒருவேளை படிக்கல அப்படின்னா ஒர்க் பர்மிட்ல எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ ஒருவேளை அவங்க ஸ்கில்டு முடிச்சிருக்கிறாங்க, ஒருவேளை சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்புல வரலாம்.
ம் ஆ ம் ம்
அப்ப அந்த ஒரு சூழல் ஏற்பட்டா ஆஹ் இப்போ ஒரு ஒரு நபர் எத்தனை நபர் தேவைப்படும்?
ம்
ஒர்க் பர்மிட் ஒர்க் பர்மிட்ல நீங்க ஒரு நபரை எடுக்க எடுக்கிறதா இருந்தா எத்தனை நபர் உங்களுக்கு தேவைப்படும்?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது வந்து அந்த ரெஃப்ரிஜரேஷன் டெக்னீஷியன் தான் ரொம்ப இதாக தேடிட்டு இருக்கோம். அவங்க கிடைச்சாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போதும்.
ம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஜென்ரல் ஒர்க்கராக பேசிக் டவுன் இருபது இருபது டாலர் பேசிக் அந்த மாதிரி அவங்க வராங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு அஞ்சாறு பேர் கூட எடுத்துக்கலாம் இப்போதைக்கு.
ஓ, நீங்க அஞ்சாறு பேர் கூட எடுத்துக்கலாம். சரி, இப்ப நீங்க இப்ப அஞ்சாறு பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்ப ஊர்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு ஏஜென்ட் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கிடுறாங்க, ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிடுறாங்க.
ம்
அப்புறம் ஒரு ஒரு நிறுவனத்திற்கு ஆள் அனுப்புறாங்க.
ம்
இப்ப ஏற்கனவே அவங்க ஒரு டெஸ்ட் முடிக்கிறாங்க.
ம்
டெஸ்ட் முடிக்கும் பொழுது ஒன்றரை லட்ச ரூபா கட்டி ரெண்டு லட்ச ரூபா, அதாவது டெஸ்ட் முடிக்கிறதுக்குள்ள ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி முடிக்கிறாங்க.
ம்
ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஏஜென்ட்டுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் கட்டி வராங்க.
ம்
அப்ப நாலு லட்சம் நாலரை லட்ச ரூபா அடக்கம் வந்துடுது.
ம்
இந்த சூழல் தான் இருக்கு.
ம் ம்
இப்ப இப்படி பார்க்கின்ற பொழுது இப்ப நீங்க ஸ்கில்டு முடிச்சிருந்தா நீங்க நேரடியா எடுத்துருவீங்களா, இல்ல இதுக்கு இடையில வந்து நம்ம நீங்க வந்து அதாவது இடைத்தரகர்கள் ஏதாவது இருப்பாங்களா?
இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை நாங்களாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடையில அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். நாங்கள் டேரெக்டாக அவங்க கிட்ட நேராக பேசி நேராக எடுத்துப்போம். ஏஜென்ட் அந்த மாதிரி போகவே மாட்டோம். அந்த மாதிரி
ஏஜென்ட் இல்ல, எதுவா இருந்தாலும் இப்ப நீங்களே வந்து விண்ணப்பம் செஞ்சிருவீங்க.
ம் மேக்ஸிமம் ஆமாம் ஆமாம், நானே நிறையா எம்எம்ல அப்ளை பண்ணிடுவேன், நானே இது பண்ணிப்பேன். எதுவுமே ஏஜென்ட் கிட்ட போக மாட்டேன். ஆ இந்த மாதிரி போனால் அவங்க எல்லாரும் காசு வச்சு காசு வச்சு இது பண்ணுறாங்க. கடைசியில் வந்து அவங்க நம்பிக்கிட்டு வரப்ப ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்
அதனாலே ஏஜென்ட் கிட்டே போகிறது இதெல்லாம் நம்மளே நேராக டீல் பண்ணி அவங்களோட.
சரி, இப்ப ஒரு ஜெனரல் ஒர்க்கரை நீங்க நம்ம எடுக்கின்ற பொழுது இது தினந்தோறும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஓவர் டைம் கிடைக்கும்.
ம் ம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எல்லா டைம் எல்லா டைமும் கிடைக்கும் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் சில சில சைட்டை பொறுத்து இருக்குது. சில சைட்டில் வந்து ஓவர் டைம் இருக்காது.
ம்
ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும், மூணு மணி நேரம் தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. அப்பப்போ மாறும், சைட் மாறும் மாறும், ஓவர் டைம் இருக்கும்.
ம் ம்
அது எதையுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது எதையுமே பற்றியும்.
ஓ, எதையும் உறுதியா சொல்ல முடியாது. இப்ப ஒரு சராசரியா வந்து ஒரு
ஆனால் மினிமம், ஆனால் குறைஞ்சபட்சம் இரண்டு மணி நேரம் எப்போதும் ஓவர் டைம் இரண்டு மணி நேரம், அதுக்கு இல்லாமல் இருக்காது.
சரி சரி இப்ப ஒரு ஒரு சராசரியா ஒரு தொள்ளாயிரம் டாலர் ஆயிரம் டாலர் எடுத்துடலாம் ஒரு மாசத்துக்கு ஓவர் டைம்லாம் சேர்க்கும் பொழுது. ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு நம்ம உறுதியளிக்க வேண்டாம், ஒரு உங்கள்கிட்ட ஒரு கேட்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டு.
ம் எடுத்துடலாம். ம் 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 கண்டிப்பாக எடுக்கலாம். தொடர நாள் கண்டிப்பாக தொடரலாம்.
ம் ம் தொள்ளாயிரம் டாலர் தொடலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சூழல்.
ம் ம்
இப்ப இதே போல இப்போ நன்கு அதாவது அனுபவம் பெற்ற நபர்களாக இருந்தாலும் சரி, இப்ப அனுபவம் இல்லாமல் இருந்தால், அதாவது ஸ்கில்டு வச்சிருந்தா, இப்ப நீங்க கேட்பது வந்து நேரடியாக ஸ்கில்டு மட்டும் வச்சிருந்தா இப்ப நேரடியாக ஒரு ஒரு எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரீஷியனோ இல்ல எலக்ட்ரீஷியன் எடுக்கிறீங்களா?
ம் ம்
எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரிக்கல்
ம்
இல்ல எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரிக்கல் இல்லைன்னா இது பற்றி ஏதாவது மெக்கானிக்கல் இது போன்றவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இந்த ஜெனரலா இருக்கிறவங்களுக்கு
புரியுது. ஜெனரல் ஜென்ரலாக இருக்கு உங்களுக்கு ஏதாவது எந்த
இல்ல ஜெனரல் ஜெனரல் ஒர்க்கர்ஸ். ஆமா, ஜெனரல் ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பர்மிட்ல எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா
ம் ஆ ஜெனரல் ஒர்க் இருக்கு வாய்ப்பு. ம் வாய்ப்பு அவங்க வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ம் அதே போல அவர்களுக்கு வந்து இப்ப நேரடியாக வந்து இந்த தொகைகளை மட்டும் ஸ்கில்டை மட்டும் அவங்க முடிச்சிருந்தாங்கன்னா நீங்க நேரடியாக வந்து இப்போ எடுக்கிறீங்க. ஏன்னா இப்ப இந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து இப்ப எதற்காக நம்ம பண்றோம் அப்படின்னா, இப்ப இது வந்து ஒரு விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்துறோம்.
ம் ம் ஆமாம்.
அதாவது உங்களை போன்ற ஒரு சிறந்த முதலாளிகளும் இருக்கிறாங்க, இந்த உலகத்துல இருக்கிறாங்க, நேர்மையானவர்களும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது போல நல்ல நிறுவனங்களை நாம தேடிதான் போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்து எண்ணங்களோடு தான் இந்த நேரலையை நம்ம வந்து வழங்குறோம்.
ம் ம்
இப்ப ஸ்கில்டு முடிச்சிருக்க முடிச்சு முடித்து முடித்திருப்பவர்கள் நிச்சயமாக வந்து உங்களை தொடர்பு கொண்டா நீங்க வந்து எடுப்பீங்க. நம்ம நிறுவனத்தினுடைய பெயர் என்ன sir?
ம் ம் So Moscow electrical engineering.
ஓ, மாஸ்கோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்.
ம்
ம் அதுக்கப்புறம் இப்ப பார்க்கின்ற பொழுது இப்போ எஸ்பாஸ்க்கு ஒரு நபரும் இல்லைன்னா ஜெனரல் ஒர்க்கர்ஸ் இல்லைன்னா மற்ற துறைகளை சேர்ந்தவர்கள் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிஷியன் இது போன்ற இருந்ததுன்னா ஸ்கில்டு முடிச்சு முடிச்சவங்க ஐந்து நபர்கள் தேவை. அதுதானே?
ம் ஆமாம். ம்
ஆஹ் நிச்சயமாக சகோ. இப்ப இதன் மூலமாக இப்ப இதில் தொடர்ந்து இப்ப நம்ம கூட நிறைய இளைஞர்கள் வந்து தொடர்ந்து தொடர்புல வர்றாங்க. கூட்டணி கட்சிகளை பேசு பேசுகின்ற கூட்டணி கட்சிகளை விமர்சிப்ப விமர்சிப்பதாலும், இல்ல அரசியல் கட்சிகளை பேசுவதாலும், இல்ல இது போன்ற நடிகர்களை பற்றி பேசுவதாலும் நிறைய காணொலிகள் வந்து வைரலாக்கப்படுகின்றது.
ம்
ஆனா நல்ல செய்திகளை நாம அளிக்கும் பொழுது அது வந்து வைரலாக்கப்படுவதில்லை, அந்த செய்திகள் போவதே இல்லை.
ம் ம்
இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எமது இளைய தலைமுறைகளினுடைய சிந்தனைகளும் ஆற்றலும். எங்களுடைய தமிழகத்தில் எங்களுடைய இளைய தலைமுறைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அரசியலுக்கும் அடிமையாகவும் சினிமாவி சினிமாவினுடைய மோகமாகவும் நாங்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம்
பல்வேறு நல்ல செய்திகளை நாம இந்த இதே சமூக வலைதளங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
ம்
இருப்பினும் அதை இவை இந்த காணொலிகள் எல்லாம் ஒரு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நல்ல செய்திகளை எங்கும் கொண்டு செல்வதில்லை. அதாவது தவறான செய்திகளை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இருப்பினும் தொடர்வோம் சகோ. உங்களுடைய இந்த நேரங்களை ஒதுக்கி எமக்கு, அதாவது இந்த நேரலைகள் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பதில் அளித்ததற்கு நன்றி. தொடரட்டும். உங்களுடைய நிறுவனம் பிளாக் இருபத்தி ரெண்டு, அதாவது இருக்கக்கூடிய எங்க இருக்கக்கூடிய Woodlands
ம் Woodlands link Woodlands link
Woodlands link block இருபத்தி ரெண்டு, அதாவது Moscow
ம் electrical engineering.
Moscow electrical engineering limited நிறுவனத்திற்கு வந்து ஆட்கள் தேவை.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம்
ஆகவே தொடர்புடையவர்கள் தயவு செய்து நேரங்களை வீணடிக்காமல் ஒரு ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு நபர்களுக்கும் மதிக்கத்தக்கவை. ஆகவே நன்கு வேலை தெரிந்தவர்கள், அதாவது நன்கு செல்லக்கூடிய ஒர்க் பர்மிட் செல்லக்கூடியவர்கள், ஸ்கில்டு முடித்திருப்பவர்கள் மட்டும். அதே போல எஸ்பாஸ் என்கின்ற எஸ் எஸ்பாஸுக்கு செல்லக்கூடியவர்கள் நன்கு வேலை தெரிந்தவர்கள் மட்டும். அதே போல குறைந்தது டிப்ளமோ கல்வி தகுதி இருக்க வேண்டும். தயவு செய்து இது போன்ற நேரலை மூலமாக வழங்குகின்ற வாய்ப்புகளை ஒன்றுமே தெரியாதவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள் பயன்படுத்தி தயவு செய்து வரும் காலங்களில் மற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பையும் தயவு செய்து கெடுத்து விடாதீர்கள். இது போன்ற முதலாளிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த நேரலை மூலமாக வழங்கி கொண்டு வழங்குகின்றேன். நான் நன்றி, வணக்கம் சகோ. மிக்க மகிழ்ச்சி தொடர்பில் வந்தது.
வணக்கம் சார். நன்றி சகோ. ம் நன்றி சகோ. வணக்கம்.
ஆகவே இதை சரியான முறைகளில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் அனைவரையும் வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் உண்மையோடும் நேர்மையோடும் என்றென்றும் என்னுடைய பதிவுகள் இந்த சமுதாயத்தின் நலன் கருதியும், அதே போல இன்றைய எமது இளைய தலைமுறைகளுக்காக என்றென்றும் வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். இளைய தலைமுறைகள் கல்விகளில் மேம்படுத்த வேண்டும். இளைய தலைமுறைகள் தொழிலில் மேம்பட மேம்பட வேண்டும். அதன் பிறகு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் தனித்தன்மையாக எதையும் செய்யலாம். அதுவரையும் உழையுங்கள். அதுவரையும் நாம் உழைப்பதை உழைப்பதை மட்டுமே சிந்திக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு இளைய தலைமுறையும் தங்களுடைய காலங்களையும் தங்களுடைய நேரங்களையும் நீங்கள் வீணடிக்காது உங்களினுடைய உங்களினுடைய இந்த முயற்சியும் இந்த காலகட்டங்களில் இந்த பத்து ஆண்டுகளில் உழைப்ப உழைக்கின்ற இந்த உங்களுடைய உழைப்பும் அடுத்து வருகின்ற தலைமுறைகளை வலிமைப்படுத்தும் என்பதையும் நாம் நினைவு நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.